சிங்கத்தோட கர்ஜனைக்கு மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுவாக இருந்தாலும் சரி, ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவைகளாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் நெஞ்சு படபடக்கும். அப்படிப்பட்ட சிங்கத்தை எதிர்த்து உடம்புல துப்பாக்கியை தூக்குறதுக்கு மட்டுமே தெம்பு இருந்த ஒருத்தன் துப்பாக்கி தூக்கி தூரமாக நின்று அந்த துவக்க வச்சு தோட்டாவை செலுத்தி சிங்கத்தை கொன்னுட்டு நான் எவ்வளவு பெரிய வீரன் அப்படின்னு ஒரு கதையை எழுதி வச்சுருந்தான். அதுதான் அந்த வேட்டைக்காரன் தான் ஆங்கிலேயன். இவ்வளவு வருடமாக நாம் அந்த வரலாறு தான் படிச்சுட்டே இருந்தோம். சரி, அவனால் எல்லா சிங்கங்களையும் கொல்ல முடிஞ்சதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரு சில சிங்கங்கள் முன்னாடி அந்த வேட்டைக்காரங்க சரணடைஞ்சது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தான் இனி நாம் பார்க்க போகிறது. இத்தனை வருடங்களாக அவன் எழுதின வரலாறு எல்லாமே நாம் படிச்சுட்டே இருந்தோம். இனி குறைந்தபட்சம் அந்த வரலாறை கதையாவது கேட்கணும் இல்லையா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டியது. ஏன்னா அன்னைக்குமே பெருங்கிளர்ச்சி நடந்தது. அது வட இந்தியாவிலையும் மத்திய இந்தியாவிலையும் மட்டும்தான் நடந்தது, தென்னிந்தியாவில் இல்லை. அப்படி வட இந்தியாவில் ஒரு நடந்த ஒரு இடம் தான் கான்பூர். அங்கே நானா சாஹிப் அப்படிங்கிற ஒருத்தரை அங்கே இருந்த மன்னர் தத்தெடுத்திருந்தார். ஏன்னா அவருக்கு நேரடி வாரிசு இல்லை. ஆனால் தத்தெடுத்திருந்தால் அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது அப்படிங்கிறது ஆங்கிலேய அரசாங்கத்தோட விதி. அதனால் அந்த நானா சாஹிப் ஆங்கிலேயரை எதிர்த்து பயங்கரமாக சண்டை போட்டார். ஏன்னா அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி தொடங்கினது மே பத்தாம் தேதி. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பயங்கரமான சண்டை நடந்தது நானா சாஹிப்புக்கும் ஆங்கிலேயருக்கும், ஆங்கிலேயரான ஹியூக் வீலருக்கும். கடைசியில் முடிவு என்னாச்சு? ஒவ்வொரு நாளும் சண்டை தீவிரமடைஞ்சது. ஆங்கிலேயரோட கோட்டைக்குள்ளே சாப்பிட்றதுக்கே சாப்பாடு இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார். அங்கேயே பிணங்கள் விழுகுது. அந்த பிணங்கள்னால துர்நாற்றத்தினால நிறைய நோய் வருது. அந்த சீற்றம் தாங்க முடியாமல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் போராடின ஹியூக் வீலர் சரணடைஞ்சிட்டார். சரணடைஞ்சதுமே எங்களை எப்படியாவது அலகாபாத்தில் கொண்டு போய் விடுங்கன்னு கதற அளவுக்கு சரணடைஞ்சார். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து குடும்பங்கள், ஆண் பெண் குழந்தைகள் அப்படின்னு இவ்வளவு பேரையும் கப்பலில் ஏற்றி நான் உங்களை எப்படியாவது அலகாபாத்தில் கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லி கப்பலில் ஏற்றி கொண்டு போனவர் கப்பல் கொஞ்சம் தூரம் போனதுமே அந்த ஒட்டுமொத்த கப்பலையும் தீ வச்சு எரித்து கொன்னுட்டார். அந்த படுகொலைக்கு பெயர் தான் கான்பூர் படுகொலை. ஆங்கிலேயர்கள் நம்மளை எவ்வளவோ கொடுமைப்படுத்தியிருந்தாலும் நம்ம மக்கள், அதாவது கான்பூரில் நடந்த சம்பவம் மாதிரி இந்தியாவிலையும் நிறையா நடந்தது. அதை இனி ஒவ்வொரு நாளும் வரலாறாக பார்க்கலாம்.